Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டேட்ஸ் வச்சு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் இருபது போல் டேட்ஸ் எடுத்துக்கோங்க, இருபது முந்திரி பருப்பு, இருபது பாதாம், ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, இருபது பிஸ்தா பருப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க பாதாம், முந்திரி, பிஸ்தா, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வச்சுருக்க டேட்ஸையும் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கூட செஞ்சு எடுத்துக்கோங்க. டேட்ஸ் லட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஹெல்தி பார் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலையே செய்யலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.